இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 26 இறைவார்த்தை 1. ஆண்டவரே, நான் குற்றமற்றவன் என்பதை அறிவியும், ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. பிரியமானவர்களே, இந்த நாளில் அநேக நாவுகள் உங்களை குற்றப்படுத்தி இருக்கலாம். நீங்கள் செய்யாத தவறுக்கு இந்த நாளில் உங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். தவறே செய்யாமல் நீங்கள் இந்த நாளில் பல பழிகளையும் பல அவமானங்களையும் அடைந்திருக்கலாம். இதோ ஆண்டவருடைய வார்த்தை, நீங்கள் எந்த விதத்திலும் குற்றவாளிகள் அல்ல. உங்களுடைய நேர்மையை தேவன் விளங்க செய்வார். வரக்கூடிய நாட்களில் உங்கள் நடத்தை இன்னதென்று, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதையும் தேவன் கட்டாயம் எல்லோரும் அறியும்படி வெளிச்சமாய் காட்டுவார். இறைவனை மட்டும் நம்புவோம், அவரை நம்பி பயணிப்போம். ஆமேன். God bless you.
குளிரும் பனியும் கொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.